என்ன ஒரு மனக்கசப்பான நிலைமைடா, நம்ம மிச்ச வச்சு நம்ம செமிஃபைனலுக்கு போகலாம் போயிட்டுது, அடுத்த போட்டியை நம்ம விளையாடலாம் போயிட்டுது, நம்ம ரசிகர்கள் நம்மளை என்ன செய்ய போறானுங்களோ, எப்பேற்பட்ட பரம்பரையிலேருந்து வந்தவங்கடா நாங்க, எப்படி பேட்ஸ்மேன் எப்படி போலர்கள் உள்ள பரம்பரையிலேருந்து வந்தவங்க நாங்க, எங்களுக்கு இப்படி ஒரு நிலையா அப்படிங்கிற மாதிரி தான் தற்பொழுது பாகிஸ்தான் அணி வீரர்கள் தற்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம், நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி நடந்த விடயங்கள். நேற்றைய தினம் பாகிஸ்தான் வெர்சஸ் இந்திய அணிகளுக்கான போட்டி, இந்த போட்டி அருமையான போட்டியாக அமைந்ததா, ரசிகர்கள் எதிர்பார்த்த வகையில இந்த போட்டி ஒரு ஃபயரிங்கான ஒரு போட்டியாக அமைந்ததா என்பதாகவெல்லாம் நாங்கள் இந்த காணொலியில முழுமையாக நாங்கள் பார்ப்போம். அதே போன்று விராட் கோலியினுடைய பதினாலாயிரம் ஓட்டங்கள், அது மாத்திரமல்லாமல் விராட் கோலி அப்ரார் அகமது தொடர்பான ஒரு கருத்தனை முன்வைத்திருக்கின்றார். அப்ரார் அகமது தொடர்பாக விராட் கோலி மனம் விட்டு பேசியிருக்கின்றார். இது தொடர்பாகவும் நாங்கள் முழுமையாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அது மாத்திரமல்லாமல் நூத்துக்கு தொண்ணூறு வீதம் பாகிஸ்தான் இந்த சாம்பியன் ட்ரோஃபியிலிருந்து விளை வெளியேறிவிட்டார்கள் என்று தான் நாங்கள் கூறலாம். மிகுதமாக பத்து பத்து வீதம் இருக்கின்றது. அது எப்படி என்பதாகவெல்லாம் நான் இன்னொரு காணொலியிலே முழுமையாக நான் உங்களுக்கு தருகிறேன். இது தொடர்பாக பாயிண்ட் டேபிள் தொடர்பாக முழுமையாக பாகிஸ்தான் வர வேண்டுமாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும், என்ன நடந்தால் பாகிஸ்தான் மீண்டும் அதாவது அரையிறுதிக்குள் போகும் என்பது தொடர்பாகவெல்லாம் நான் இந்த வேறொரு காணொலியில் முழுமையாக நான் தர இருக்கிறேன். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய இந்த யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலா பாக்குறீங்க, அப்ப கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி, குறிப்பாக இந்த போட்டி அதாவது நேற்றைய தினம் இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் அணிகளாக இடம்பெற்ற இந்த சாம்பியன் ட்ரோஃபியினுடைய இந்த போட்டி ரசிகர்களுக்கு சந்தோஷம் அளித்த ஒரு போட்டியா அல்லது ஒரு விறுவிறுப்பான ஒரு போட்டியா என்று நாங்கள் பார்த்தால், அதாவது உப்புச்சப்பில்லாத ஒரு போட்டியாகத்தான் இந்த போட்டி நேற்றைய தினம் அமைந்திருந்தது. ஏன் என்று சொன்னால், அதாவது முதல்ல பாகிஸ்தான் அணி துடுப்பெடுத்தாடி பெரிதாக ஓட்டங்களை பெற்றுக்கொள்ளவில்லை. அதே போல இந்த பாகிஸ்தான் பெற்றுக்கொண்ட அந்த ஓட்டங்களை ஈஸியாக துரத்தி அடித்து விட்டார்கள் இந்தியா அணி. குறிப்பாக இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் அணிகளான போட்டி என்று சொன்னாலே ஒரு ஃபயரான ஒரு போட்டியாக இருக்கும். அதே போன்று ரசிகர்கள் மத்தியில் பல எதிர்பார்ப்பு மிக்க போட்டியாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் அதாவது எப்பயாவது ஆடைக்கு ஒரு காலம் கோடைக்கு ஒரு தான் இந்த இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் அணிகளான போட்டி இடம்பெறும். ரசிகர்கள் பட்டாளம் நிறைந்த ஒரு போட்டியாக அமைந்திருக்கும், எதிர்பார்ப்பு மிக்க ஒரு போட்டியாக அமைந்திருக்கும். ஆனால் பாகிஸ்தான் அணியினுடைய எதிர்காலம் நேற்றைய தினம் இடம்பெற்ற அந்த போட்டியின் போது விளங்கி இருக்கின்றது. இலங்கை அணி ஒரு காலத்தில் எப்படி மாறியதோ அதே போன்று ஒரு நிலைக்கு தான் பாகிஸ்தான் தற்பொழுது வந்திருக்கின்றார்கள் என்ற ஒரு ஒரு கசப்பான ஒரு செய்தியை நான் இந்த இடத்துல கூற வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்லுகிறேன். அதே போல சொல்லுவாங்க, சும்மா இந்த அவனை சீண்டி சூப்பர் ஸ்டார் ஆக்கி விட்டான். அந்த மாதிரி நீண்ட காலமாக இந்தியா ரசிகர்கள், குறிப்பாக விராட் கோலி ரசிகர்கள் ஏக்கத்திலே இருப்பார்கள். நான் இன்ஸ்டாகிராம்ல ஒருவனுடைய பதிவினை நான் பார்ப்பேன். அவர் கூடுதலாக சொல்லியிருப்பார், என் தலைவன் இன்னும் போமுக்கு வரல, ஐபிஎல் வரப்போது, என் தலைவன் இன்னும் போமுக்கே வரல என்பதாக சொல்லியிருப்பார். ஆனால் நேற்றைய தினம் அதுவும் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக ஃபோமுக்கு வந்து கலக்கோ கலக்கோன்னு கலக்கி, குறிப்பாக போரன் மூலமாக சதத்தினை பெற்றிருந்தார் விராட் கோலி என்பது குறிப்பிடத்தக்கம். அது மாத்திரமல்லாமல் விராட் கோலி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஒரு சூப்பர் மனுஷங்க. அதாவது மனசுல எப்படித்தான் அந்த இடத்துல ஒரு பிரச்சனை ஒண்ணு வந்தா அந்த இடத்துல ஆக்ரோஷமாக பேசுவாரே ஒழிய மத்தபடிக்கு மனசு வெல்லங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டியில அப்ரார் அகமது என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தான் அணியினுடைய பந்து வீச்சாளர், அருமையான ஒரு பந்து வீச்சாளர், சுழல் பந்து வீச்சாளர், அவருடைய அந்த பந்தை பார்த்து இவர் விராட் கோலி பாராட்டி இருந்தார். உண்மையிலே உன்னுடைய இந்த பந்து அருமையாக இருந்தது, நீ எதிர்காலத்தில் மிகச்சிறந்த ஒரு பந்து வீச்சாளராக வருவார் என்பதாக விராட் கோலி பாராட்டி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. விராட் கோலி தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதாவது விராட் கோலி பதினாலாயிரம் ஓட்டத்தினை கடந்த மூன்றாவது வீரராக மாறியிருக்கின்றார். முதலாவது இடத்தில் சச்சின் டெண்டுல்கர், இரண்டாவது இடத்தில் இலங்கை அணியினுடைய குமார் சங்கக்காரா, மூன்றாவது இடத்திலே தான் தற்பொழுது விராட் கோலியும் அந்த பட்டியலிலே மூன்றாவது நபராக இணைந்து கொண்டிருக்கின்றார். அதுவும் மிக குறைந்த இன்னிங்ஸ்களில் தான் அந்த விராட் விராட் கோலி அந்த பதினாலாயிரம் ஓட்டத்தினை கடந்திருக்கின்றார். ஒரு நாள் போட்டியிலே நாங்கள் அதிகூடிய, அதாவது மிக குறைந்த இன்னிங்ஸில் சதங் மிக குறைந்த இன்னிங்ஸில் ஆயிரம், இரண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம், பதினாலாயிரம் ஓட்டங்களை கடந்த வீரர்கள் தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆயிரம் ஓட்டத்தினை மிக குறைந்த வெறுமனே பதினெட்டு இன்னிங்ஸ்களை கடந்திருக்கின்றார் ஃபக்கர் ஜமான். அதே போன்று இரண்டாயிரம் ஓட்டங்களை சுப்மன் கில் முப்பத்தி எட்டு இன்னிங்ஸ்களை கடந்திருக்கின்றார். அதே போன்று ஹசிம் அம்லா சவுத் ஆப்பிரிக்கா அணியைச் சேர்ந்தவர் ஐம்பத்தி ஏழு இன்னிங்ஸ்களை மூவாயிரம் ஓட்டங்களை கடந்திருக்கின்றார். அதே போன்று எண்பத்தோரு இன்னிங்ஸிலே ஹசிம் அம்லா நாலாயிரம் ஓட்டத்தினை கடந்திருக்கின்றார். அதே போன்று பாபர் அசாம் தொண்ணூத்தி ஏழு இன்னிங்ஸ்களில் ஐயாயிரம் ஓட்டத்தினை கடந்திருக்கின்றார். ஹசிம் அம்லா, பாபர் அசாம் இருவருமே நூத்தி இருபத்தி மூன்று இன்னிங்ஸ்களே ஆறாயிரம் ஓட்டத்தினை கடந்திருக்கின்றார். ஹசிம் அம்லா மீண்டும் நூத்தி ஐம்பது இன்னிங்ஸில் ஏழாயிரம் ஓட்டத்தினை கடந்திருக்கின்றார். அதற்கு அடுத்தபடியாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் எட்டாயிரம், ஒன்பதாயிரம், பத்தாயிரம், பதினோராயிரம், பன்னெண்டாயிரம், பதிமூவாயிரம், பதினான்காயிரம் ஓட்டம் வரைக்கும் விராட் கோலி தாங்க இருக்கிறார். அதாவது எட்டாயிரம் ஓட்டத்தினை அதி கூடிய குறைந்த இன்னிங்ஸில் கடந்த வீரராக விராட் கோலி மாறியிருந்தார். எழுபத்தெட்டு இன்னிங்ஸ்களில் அவர் எட்டாயிரம் ஓட்டத்தினை கடந்திருந்தார். அதே போல் ஒன்பதாயிரம் ஓட்டத்தினை நூத்தி தொண்ணூத்தி நான்கு இன்னிங்ஸில் கடந்திருந்தார். பத்தாயிரம் ஓட்டத்தினை இருநூத்தி ஐந்து இன்னிங்ஸ்களை கடந்திருந்தார். பதினோராயிரம் ஓட்டத்தினை இருநூத்தி இருபத்தி ரெண்டு இன்னிங்ஸ்களிலே விராட் கோலி கடந்திருந்தார். பதிமூவாயிரம் ஓட்டத்தினையும் அவர் இருநூத்தி அறுபத்தி ஏழு இன்னிங்ஸ்களிலே கடந்திருந்தார். அதே போன்று பதினாலாயிரம் ஓட்டத்தினை வெறுமனே இருநூத்தி எண்பத்தி ஏழு இன்னிங்ஸ்களிலே அவர் பதினோராயிரம் ஓட்டத்தினை கடந்தது மாத்திரமல்லாமல் ஒரு நாள் போட்டியினுடைய ஐம்பத்தி ஓராவது சதத்தினையும் அவர் நேற்றைய தினம் இடம்பெற்ற அந்த போட்டியில் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக அவர் பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கம். அதற்கு அடுத்தபடியாக பதினையாயிரம் ஓட்டத்தினை சச்சின் டெண்டுல்கர், பதினேழு சச்சின் டெண்டுல்கர், பதினெட்டு சச்சின் டெண்டுல்கர் என்பதாகத்தான் முதலாவது சச்சின் டெண்டுல்கர், அதுக்கு அடுத்தபடியாக குமார் சங்கக்கார மூன்றாவது இடத்திலே தான் இருக்கின்றார் விராட் கோலி. இந்த போட்டியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அதாவது முதல்ல துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்றிருந்தார்கள். பாகிஸ்தான் அணியினுடைய தலைவர் முகமது ரிஸ்வான், எனவே அவர் முதல்ல துடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார். அந்த வகையில முதல்ல துடுப்படுத்தாடியது பாகிஸ்தான் அணி இருநூத்தி நாற்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளும் இழந்து நாற்பத்தி ஒன்பது தசம் நான்கு பந்து வீச்சு பிரதியிலே. குறிப்பாக இந்த பாகிஸ்தான் அணி சந்தித்த இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு பந்துகளிலே அவர் நூத்தி பாகிஸ்தான் அணி வீரர்கள் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பந்துகளை டொட் போலாக பயன்படுத்தியிருந்தார்கள். இதன் காரணமாகத்தான் முழுமையாக பாகிஸ்தான் அணியினுடைய தோல்விக்கு முழுக்க முழுக்க காரணமாக அமைந்திருந்தது. குறிப்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்த இமாமுல் ஹக், குறிப்பாக ஃபகர் ஜமானுக்கு பதிலாக வந்த இமாமுல் ஹக் பத்து ஓட்டத்தினை மாத்திரமே பெற்றுக் கொடுத்திருந்தார். உண்மையிலே மன சங்கடமாக இருந்தது. எங்கடா இருந்து பிடிக்கிறீங்க இப்படிப்பட்ட பேட்ஸ்மேன் எல்லாம் பார்க்கும் பொழுது பத்து ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார் இருபத்தாறு பந்துகளுக்கு. அதே போல பாபர் அசாம் இருபத்தி மூன்று ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார் இருபத்தாறு பந்துகளுக்கு ஐந்து நான்கு ஓட்டம் மடங்களாக. குறிப்பாக பாபர் அசாமும் இமாமுல் ஹக்கும் பத்து ஓவர் தாண்டி விட்டது, முப்பத்தைந்து ஓட்டங்களை தாண்டவில்லை. டெஸ்ட் போட்டியை விட மோசமாக துடுப்படுத்தாடி இருந்தார்கள். அதே போல சவுத் ஷக்கீல் மாத்திரமே மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் எழுபத்தாறு பந்துகளுக்கு ஐந்து நான்கு ஓட்டம் மடங்களாக. அதே போல முகமது ரிஸ்வான் நாற்பத்தாறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் எழுபத்தி ஏழு பந்துகளுக்கு. சவுத் ஷக்கீலும் முகமது ரிஸ்வானும் ஒரு ஒரு இணைப்பாட்டத்தை கட்டி எழுப்பியிருந்தார்கள். நூறு ஓட்டத்தினை தாண்டியதே முப்பதாவது ஓவரிலே பாகிஸ்தான் அணி என்பது குறிப்பிடத்தக்க. அதே போன்று சல்மான் அக்ஹா பத்தொன்பது ஓட்டங்கள், தையூப் தாஹிர் நான்கு ஓட்டங்கள். அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கௌஸ்தில் ஷா முப்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் முப்பத்தி ஒன்பது பந்துகளுக்கு. நசீம் ஷா பதினான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் பதினாறு பந்துகளுக்கு. ஹரிஸ் ராப் எட்டு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக பாகிஸ்தான் அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை இருநூத்தி நாற்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளையும் இழந்து நாற்பத்தி ஒன்பது தசம் நான்கு பந்துவீச்சு பிரதியிலே. இந்திய அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முகமது சமி எட்டு ஓவர் பந்துவீச்சு நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து விக்கெட்டுகள் இல்லை. முதலாவது ஓவரே ஐந்து வைட் பந்துகளை வீசியிருந்தார். ஹர்திஸ் ராணா ஏழு ஓவர்கள் பந்துவீச்சு முப்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட். அதே போன்று ஹார்திக் பாண்டியா எட்டு ஓவர் பந்துவீச்சு முப்பத்தி ஒரு ஓட்டத்தினை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட். அதே போன்று குல்தீப் யாதவ் ஒன்பது ஓவர்கள் பந்துவீச்சு நாற்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். ரவீந்திர ஜடேஜா கூட ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் நாற்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஏழு ஓவர்கள் பந்து வீசி. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இந்திய அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை இருநூத்தி நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். நாற்பத்தி ரெண்டு நான்கு விக்கெட்டுகளிலிருந்து நாற்பத்தி ரெண்டு தசம் மூன்று பந்து வீச்சு பிரதியிலே. இந்திய அணி சார்பாக நாங்கள் பார்த்தோம் ரோஹித் சர்மா இருபது ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். பதினைந்து பந்துகளுக்கு மூன்று நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போல சுப்மன் கில் நாற்பத்தி ஆறு ஓட்டங்களோடு ஆட்டமிழந்திருந்தார். ஐம்பத்தி ரெண்டு பந்துகளுக்கு அப்ரார் அகமதுடைய பந்து வீச்சில் ஏழு நான்கு ஓட்டம் அடங்கலாக அவர் அந்த பந்தினை எதிர்பார்க்கவில்லை. சட்டென்று டேனை குத்தி சட்டென்று டேன் ஆகிவிட்டது விக்கெட்டுக்கு. அதே போல விராட் கோலி ஆட்டம் இழக்காமல் நூறு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். நூத்தி பதினோரு பந்துகளுக்கு ஏழு நான்கு ஓட்டம் அடங்கலாக. ஸ்ட்ரைக் ரேட் நூறுக்கு குறையத்தான் தொண்ணூறு தசம் ஒன்றிலே தான் ஸ்ட்ரைக் ரேட். ஆனாலும் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். அதே போன்று ஸ்ரேயஸ் ஐயர் ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அறுபத்தி ஏழு பந்துகளுக்கு ஐந்து நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. ஹார்திக் பாண்டியா எட்டு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆறு பந்துகளுக்கு அக்சர் பட்டேல் மூன்று ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். நான்கு பந்துகளுக்கு. இந்த போட்டியிலே ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே வெற்றி அடைந்து கொண்டார்கள் இந்தியா அணியினர். பாகிஸ்தான் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோம் என்றால் சைன்ஸ் ஆப்ரேட் எட்டு ஓவர் பந்துவீச்சு எழுபத்தி நான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட். அதே போன்று நசீம் ஷா எட்டு ஓவர் பந்துவீச்சு முப்பத்தி ஏழு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து விக்கெட்டுகள் இல்லை. ஹரிஸ் ராப் ஏழு ஓவர் பந்துவீச்சு ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து விக்கெட்டுகள் இல்லை. அப்ரார் அகமது ஒரு விக்கெட்டினை பன்று ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். வெறுமனே இருபத்தி எட்டு ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து பத்து ஓவர்கள் பந்து வீசியிருந்தார். அப்ரார் அகமதுடைய பந்து வீச்சு தொடர்பாகவும் விராட் கோலி செம்மையாக பேசியிருப்பார். கௌசில் ஷா ஏழு ஓவர் பந்து வீசி நாற்பத்தி மூன்று ஓட்டத்தினை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்.
சல்மான் அகா இரண்டு ஓவர் பந்து வீசி பத்து ஓட்டத்தினை விட்டுக் கொடுத்திருந்தார். இந்த போட்டியிலே மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார் அப்ரார் அகமது. பத்து ஓவர்களை பந்து வீசி இருபத்தெட்டு ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்திருந்தார். குறிப்பாக ஒரு விக்கெட்டினையும் கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. இந்த போட்டியிலே பாகிஸ்தான் அணியினை ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே வென்றிருந்தார்கள் இந்திய அணி. அது மாத்திரமல்லாமல் தற்பொழுது இடம்பெற இருக்கின்ற இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சாம்பியன் ட்ரோஃபியை பொறுத்தவரை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் குரூப் ஏ பொறுத்தவரையிலே தற்பொழுது முதலாவது இடத்தில் இந்தியா இருக்கின்றார்கள், இரண்டாவது இடத்தில் நியூசிலாந்து, மூன்றாவது இடத்தில் பங்களாதேஷ், நான்காவது இடத்தில் தான் பாகிஸ்தான் இருக்கின்றார்கள். குறிப்பாக நூத்துக்கு தொண்ணூறு வீதம் பாகிஸ்தான் இந்த சாம்பியன் ட்ரோஃபியிலிருந்து விலை வெளியேறிவிட்டார்கள் என்று தான் நாங்கள் கூறலாம். மிகுதமாக பத்து பத்து வீதம் இருக்கின்றது. அது எப்படி என்பதாகவெல்லாம் நான் இன்னொரு காணொலியிலே முழுமையாக நான் உங்களுக்கு தருகிறேன். இது தொடர்பாக பாயிண்ட் டேபிள் தொடர்பாக முழுமையாக பாகிஸ்தான் வர வேண்டுமாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும், என்ன நடந்தால் பாகிஸ்தான் மீண்டும் அதாவது அரையிறுதிக்குள் போகும் என்பது தொடர்பாகவெல்லாம் நான் இந்த வேறொரு காணொலியில் முழுமையாக நான் தர இருக்கிறேன். அதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்கள் அத்தனை பேரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.